எதுக்கு படிப்புங்கிறதுக்கு சொல்றேன். எங்க அம்மா எனக்கு 10 வயசுல யஷ்வந்த் இதை சொன்னாங்க. நான் இதை கடத்துற, முடிஞ்சா புரிஞ்சுக்கோ. போர்ல ஒருத்தனை புடிச்சு வச்சிருக்காங்க. முகமது நபி உட்கார்ந்துருக்காரு. அந்த ஆள் சொல்றான், என்னை விடுதலை பண்ணுங்க அப்படிங்கிறான். அவர் சொல்றாரு, நான் போர்ல உன்னை புடிச்சிருக்கேன், நீ எனக்கு அடிமை, உன்னை விடுதலை பண்ண முடியும். உங்ககிட்ட என்னப்பா இருக்கு? இன்னும் அவன் முழிக்கிறான். சரி, நீ போர்த்தி இருக்கிறிய போர்வை, அதை கொடுத்துட்டு போறியா? இல்ல இல்ல, நான் கொடுத்துட்டேன்னா நான் செத்துருவேன், எனக்கு குளிரா இருக்குமே எனக்கு. எவ்வளோ வச்சிருக்க சாப்பாடுன்னு? ஒரு பேரிச்சப்பழம் கொத்து இருக்கு, அதை கொடுத்துட்டு போ. அப்போ நான் வழியில என்ன சாப்பிட்றதுன்னு? அப்போ உனக்கு சாப்பாடும் வேணும், பாதுகாப்பும் வேணும், விடுதலையும் வேணும். ஒரு 10 நாள் வேலை செஞ்சுட்டு போறியா? இல்லை, எனக்கு என் மகளையும் என் குடும்பத்தையும் பார்க்கணும், நான் இப்போவே போகணும். மன்னிப்புல எல்லாம் விடுதலை கிடைக்காதுப்பா, விடுதலைங்கிறது சம்பாதிக்கணும். அப்ப என்ன செய்யறது சார்? படிச்சிருக்கியான்னு கேட்கிறாரு. படிச்சிருக்கேன் சார், சீனத்துல படிச்சேன் சார் நான் போய். நீ படித்த கல்வியை என்னுடைய மக்களுக்கு சொல்லி கொடுத்து விட்டு அதனுடைய ஊதியமாக விடுதலை பெற்றுக்கொண்டு போனாங்க.